Hi friends, நாம் இப்போது ஒரு baby weight gain recipe தான் பார்க்க போகிறோம். இது பேபி வெயிட் கெயினுக்கு மட்டும் இல்லை, எல்லா குழந்தைங்களுக்குமே பார்த்திங்கன்னா இதை கொடுக்கலாம். ரொம்பவே சத்தான ஆரோக்கியமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்க, 7-8 மாதம் குழந்தைங்களா இருந்தாக்கா நீங்கள் வந்து லஞ்சுக்கோ அப்படி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அது மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய பசங்க 1 வயசு 1.5 வயசு அப்படி இருந்தாக்கா ஒரு 11 மணிக்கு ஜூஸு அது மாதிரி ஏதாவது கொடுக்கறதுக்கு பதில் இதை கொடுக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நட்ஸையுமே வந்து வாங்கி இது மாதிரி ஒரு பவுலில் போட்டு மூடி வச்சுக்குவேன். இப்போ இந்த நட்ஸில் நான் என்ன என்ன சேர்க்குறேன்றதை சொல்கிறேன். 2 பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க, ஒரே ஒரு முந்திரி, அப்புறம் பார்த்திங்கன்னா பிஸ்தா பருப்பு அது ஒரு 3 சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து நான் பூசணி விதை, வெள்ளேரி விதை, அப்புறம் சாரா பருப்பு இருக்கு இல்லையா, அது இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். வால்நட் மட்டும் நான் இதில் சேர்க்கலை, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு தேவை கிடையாது வால்நட்டு. ஸோ இதில் அரைச்சா அதோட டேஸ்ட்டும் வேறு மாறிடும், அதனால் நான் இதில் சேர்க்கலை. இதில் இருக்க அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி 6 மாதம் 7 மாதம் குழந்தைங்கன்னா ரொம்ப கம்மியாக ஒரு பாதாம் பருப்பு, பாதி முந்திரி பருப்பு, ஒரு ஒரு இது போட்டு நம்ம கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய பசங்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அத்தி பழத்தை வந்து காய வச்சு வச்சுருப்பாங்க, அதில் வந்து நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பிராண்டாக சுத்தமானதாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் சுடு தண்ணி சேர்த்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் ஊற விட போகிறேன். இதை நீங்கள் மொதல் நாள் நைட்டே கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஊறி இருக்கும். பாதாம் பருப்பில் மட்டும் தோல் உரிச்சிக்கலாம், மற்றதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த பூசணி விதையெல்லாம் வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கிரைண்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 4 பேரிச்சம்பழம் விதை எடுத்துருங்க. அப்புறம் ஒரு பாதி ஆப்பிள் நான் சேர்த்துருக்கிறேன். இது நான் போட்டிருக்க அளவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து சர்க்கரை தேவையே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்ல ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட்டும் ஆகும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பேரிச்சம்பழம்லாம் சேர்த்துருக்கனால அந்த ஸ்வீட்டே குழந்தைங்களுக்கு போதும். உங்களுக்கு வேணும் நீங்கள் ஸ்வீட் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக வந்து பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். இதை அரைச்ச உடனேயே ஊட்டி விட்டுறணும், அப்படி இல்லைன்னா அந்த ஆப்பிள் சேர்த்துருக்கனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்.
நிறைய பேர் baby weight gain recipe கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு சொல்கிறதுக்காக கரெக்டான சான்ஸ் கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிது, அதனால போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நிறைய நான் ரெசிபிஸ் வந்து பேபி வெயிட் கெயினுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.